வணக்கம். லைசன்ஸ் வாங்காம ஆக்ரோஷமா வண்டியை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்றது, பைக்கை காருன்னு நினைச்சு நாலஞ்சு பேர் ஒரே வண்டியில போறது, வேகமா வண்டியை ஓட்டுறதுன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாதனால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இதை தடுக்க கவர்மெண்ட் புதுசா ரூல்ஸ் போட்டாலும் அதையும் மீறி மக்கள் தேவையில்லாத விஷயங்களை தான் பண்ணிட்டு வராங்க. விதிமுறையை மீறவங்களுக்கு ஃபைன் போட்டு பார்த்தாங்க, சாக்லேட் கொடுத்து பார்த்தாங்க, ஒரிஜினல் லைசன்ஸ் எப்பவும் கையில வச்சிருக்கணும்னு சொன்னாங்க, அப்பவும் கேட்கல. கடைசியில போலீஸே கெஞ்சி கேட்கறாங்க, பைக்கில் நாலஞ்சு பேர் போகாதீங்கன்னு. இதுவாவது மக்கள் கேட்பாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. போலீஸ் நினைச்சிருந்தா பைக்ல நாலஞ்சு பேருக்கு மேல வர்றவங்களை பிடிச்சி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கலாம். ஆனா போலீஸ் அவங்களோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம உயிரோட வேல்யூவை மதிச்சு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா மக்கள் இதை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு அவங்க கையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம லேட்டஸ்டா இணையதளத்துல ஒரு மீம்ஸ் வந்திருக்கு. அது என்னன்னா, பைக்ல நாலஞ்சு பேர் வர்றதை பார்த்த ஒரு போலீஸ் ஒன்னு கார் வாங்கு இல்லைன்னா காண்டம் வாங்குன்னு சொல்ற மாதிரி ஒரு மீம்ஸ் இணையதளத்துல இப்ப வைரலா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.